நல்லா இருக்கீங்களா? நன்றிங்க ஐயா. வணக்கங்கய்யா. பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். இந்த தாய்மார்கள் கூட்டம் அதிகமா இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா இந்த பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே எந்திரிச்சு போயிருவீங்கன்னு தெரியும். இந்த நாலு நாலு பேரா போகாம ஒரு ரெண்டு ரெண்டு பேரா எந்திரிச்சு போங்க. ஏன்னா அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். ஏன் ஏன் போக மாட்டாங்க? நீங்க எதுவும் காசு கொடுத்து வச்சிருக்கீங்களா? இருக்கட்டும், எந்திரிச்சு போறதா இருந்தா ரெண்டு ரெண்டு பேரா போங்க. அதுக்கு மேல போகணும்னா மூணு மூணு பேரா போங்க.
சேர்ந்து கூட அவங்களோட
சேர்ந்து ஆளு தொடங்கி வேணும்னா என்னையும் கூட கூட்டு போங்க. இருக்கட்டும். இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால குடிங்க மாமா.
காரணத்தினால எதை பிடிக்கிறதுக்கு மாமாவா?
உங்களை கூப்பிடுறது
அவரை கூப்பிடு.
என் ஞாபகம் தான் உனக்கு ஓயாம
உங்க ஞாபகம் தான் மாமா ஓயாம இருக்கு.
ஏன்னா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே.
அம்மா
வந்து இப்ப முடிக்கிற சின்ன
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா
ஏப்பா இப்பதான் நாடகமே பார்க்க வரியா நீ? ஏன் விடிய காலில் வர வேண்டியதானே? இப்படிலாம் பண்ணாதங்க ஐயா. நாடகம் பார்க்கவே இப்பதாப்பா வர்றாரு.
எல்லாம் நீங்க வந்த உடனே உங்களை பார்க்க வர்றாரு.
இது வேற ஒண்ணும் இல்லை, பொம்பளை பிள்ளை நல்ல பொம்பளை பிள்ளையான்னு முகரைய பார்க்க வந்திருக்கிறாரு.
கிட்டத்துல வந்து
அந்த பவுடர் அடிச்சோன்னா அந்த முகரைய பார்த்தா காரி துப்பிட்டு ஓடி போயிடுவாரு.
ஐயோ
முடிக்கிற
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா
செவந்தி பூ முடிக்கிற சின்னக்கா சரி என்னக்கா புரிஞ்சுக்காத நீ சுத்த சொல்லக்கா அது என்னவோ என்னவோ
முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
செவந்தி
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா சரி எனக்கா
ஆத்துல காத்தடிச்சாலையோடும்
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்
ஆத்துல காத்தடிச்சாலையோடும் கெட்ட விளையாட்டம்
அம்மா ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெட்ட விளையாடும்
உனக்கு அது தெரியாதா?
உனக்கு அது தெரியாதா?
ஆத்துல ஹலோ கோவிலில் மனுக்கு சுடங்காட்டு
கோவிலில் அம்மனுக்கு சுடகாட்டு சுடகாட்டு
மகிழ ஆட்டோ பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரை மீனாட்சி கோவிலிலே வாங்கியிருக்கோம்.
நாங்க போகாத ஊரு இல்ல,
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல,
போகாத ஊரு இல்ல.
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
மாமா பொண்ண கொடு,
ஆமா சொல்லி கொடு,
இதுதானே போட்ட முடிச்சு.
இதுதான் மூணு முடிச்சு.
தாலி கட்டும் மேல கட்டும் நேரம் வந்திருக்கு.
தாலி கொண்டு மேல கொண்டு நேரம் வந்துருச்சு. மாமா பொண்ணு கொடு,
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள.
ஊருக்குள்ளே உன்ன பத்தி கேட்டுக்கிட்டோம் நல்ல புள்ள.
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்தேன், தப்பு தண்டா பண்ணதில்ல.
உத்தமனா வாழ்ந்து வந்து தப்பு தண்டா பண்ணவில்லை.
அடி திருவாரூர் தேரே பக்கமாடி
திருவிழா உனக்கு வைக்க மாடி,
மாமல்லபுரத்து வண்ணவாடா
செதுக்கினா சிலையா நிக்கிறியடி.
தென்காசி போவோம் வரியா, அப்ப நேத்தி உனக்கு துணையா.
மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி உனக்கு துணையா. Array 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 array, Thiruvarur தேரே பக்கவாடி.
தஞ்சாவூர் மண் எடுத்து
தாமிரபரணி தண்ணி எடுத்து
சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
இது பொம்மையில பொம்மையில உண்மை.
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா,
அது அத்தனையோ ஒன்ன போல மின்னுமா.
மின்னுமா.
தந்தானே
தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மயிலே,
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லேலே தில்லேலே என்னோட மயிலே,
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால,
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே. பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே. குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
குத்தடி குத்தடி செய்யலக்கா,
குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
பந்தையில பாவக்கா.
தொங்குதாடி லோலக்கா,
குத்தடி குத்தடி செய்யலக்கா,
குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
குத்தடி குத்தடி
பாத்துக்கிட்டு இருக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா.
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குத்தடி குத்தடி செய்யலக்கா.
ஏம்மா குத்தடி குத்தடினா எத்தனை விட தான் குத்துறது? ரெடியா வந்துட்டாரு.
இருக்கட்டும், நம்ம தாக்குதல
ஓகே.
பப்புனுக்காரன் கூப்பிடுவோம்.
ஆனா இவ்வளவு நேரம் வரல. குத்தடி குத்தடின்னு சொன்னா வேகமா வந்து நிக்கிறாரே. என்னடு அவ்வளவு ஆனா என்னத்த இருந்தாலும் குத்துறதுக்கு இவ்வளவு அவசரப்படுறாரு.
அந்த குத்தடிக்கு அவ்வளோ பெருமை இருந்தாலும் எப்படி கூப்பிடுறேன்னா, சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தப்பு சொந்தரி பொருத்தி மயிலாக வந்தாராம்.
சித்தடை கட்டிக்கிட்டு.